உறவுகளுக்கு வணக்கம். நாடாளுமன்ற தொகுதியை குறைக்கிறதுக்காக தொகுதி மறுசீரமைப்பு ஒரு வேலையை மத்திய அரசு செய்யறதா இந்த திமுக அரசு சொல்லி, திமுக அரசு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அதை சரி செஞ்சு ஒரு தீர்மானம் நிறைவேற்றுவோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கு. அப்படி பண்ணிருக்க வேலையில அனைத்து கட்சியுமே இதை வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி திமுக ஒரு அழைப்பாணை விட்டுருக்கு. இதை வந்து நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, இது ஒரு கருத்துல முதல் கருத்தா இந்த மணியம்மை வச்சிருந்தார்ல, மன்னிக்கிறோம், மணியம்மை பேர்ல கல்லூரி வச்சிருக்காருல வீரமணி, அந்த வீரமணி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் இந்த இதை வந்து நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, போர் நடக்கிறதுக்கு முன்னாடி ஐயா ஸ்டாலின் வந்து வென்றுட்டாரு. என்னடா பைத்தியம் மாதிரி பேசுறான் அப்படின்னு பார்த்தா, பைத்தியம் தான். அதாவது போர் நடக்கிறதுக்கு முன்னாடி எப்படா வென்றுட்டாரு அப்படின்னு பார்த்தா, அமித்ஷா இருக்கார்ல, அவர் சொல்லியிருந்தாரா, இன்னும் நாங்க அதை பத்தி பேசவே இல்லை, பேசியிருந்தா அதிகப்படியான தொகுதி தான் உங்களுக்கு வருமே தவிர எப்படி உங்களுக்கு குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்படி பார்க்கும் பொழுது ஸ்டாலின் அவர்கள் எடுத்த சிறப்பான ஒரு ஆட்சி, களமாடக்கூடிய ஒரு கள, எப்படியோ வாய்க்கு வந்த மாதிரி அடிச்சு நிரவி தள்ளி இருக்காரு. யாரு இந்த மணியம்மை, நமக்கு மணியம்மை வச்சிருந்தாருனே வருது, மணியம்மை பேர்ல கல்லூரி வச்சிருந்தாருல வீரமணி, அவர் சொல்றாரு திராவிட கழக வீரமணி, அதான்ப்பா பெரியார்ட்ட திருநார்ல அந்த பொது கழகத்தை, தப்பா நினைக்காதீங்க, நீங்க பாட்டுல வேற எங்கேயும் போயிடாதீங்க, அந்த கழகத்தை திருடின இந்த வீரமணி இந்த பதிலை சொல்றாரு. அதாவது வந்து ஒரு பெரிய போர் வீரன் அப்படின்னு யாரை சொல்றாருன்னா ஐயா ஸ்டாலினை. சரி, ஒரு பக்கம் போர் வீரனா இருக்கக்கூடிய இந்த ஐயா என்ன பண்றாரு பார்த்தா, மறுபக்கம் இந்த தடவை வந்து முதல் முறையா வந்து நாம் தமிழ் கட்சி என்ன சொல்லிடுச்சு அப்படின்னா, அதுதான் முதல் முறையா சொன்னிச்சு, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைப்பு கொடுத்தோடனே நாங்க வரல அப்படின்றுச்சு. நீ ஏமாத்துக்காரன், என்னை கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு நீ பெரிய டிராமா போடுவ, அயோக்கிய பையன் அப்படின்றுச்சு. ஏன் வேணான்றுச்சுன்னா, போன முறை இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடத்தினாங்க, கண்டிப்பா இதுல கலந்துட்டு பதில் சொல்வேன் அண்ணன் சீமான் சொன்ன பிறகு இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, சட்டமன்ற உறுப்பினருக்கான அனைத்து கட்சி கூட்டம் மாத்துறாங்க. இவன் வேணும்னா வாங்குறதுக்கும் வேணானா போங்கிறதுக்கும் அவன் வீட்டு மாமியாரோ இல்ல அவன் வீட்டு பொண்டாட்டியோ நம்ம கிடையாது இல்ல, அதனால பொத்தி இருப்போப்பா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியாச்சு, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு, நாங்க தனியாவே போரா, நாங்களும் அதுக்கு எதிரானவர் தான், நாங்க தனியா நின்று போராடிக்கிறோம் அப்படின்னு அண்ணன் சொல்லிட்டாரு. இதை பார்த்துட்டு அடுத்து தமிழ் மாநில காங்கிரஸா மூப்பனார் பேரை வச்சுக்கிட்டு ஜி கே வாசன் ஐயா அவர் வந்து நானும் கலந்துக்க போறதில்ல, நாங்க வந்து அவர் எப்படி சொல்லியிருக்காருன்னா, ஒன்றிய அரசு வந்து அமித்ஷா அப்படி சொல்லியிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நீங்க பண்றீங்களா பிக்காளி பேரெல்லாம் நான் வரல அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பதிவு போட்டிருந்தாரு. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் இது ரெண்டு பேர் தான் சொல்லி நான் பார்த்தேன், என்ன வேற யாரும் சொல்லி நான் கவனிக்கல. இப்ப ஐயாக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, தமிழ் மாநில காங்கிரஸும் இதுல தெரியும், அவருக்கு பெரிய விடயமே கிடையாது. அதாவது அழைப்பாணை கொடுத்தாங்களே, அந்த அழைப்பாணையில நமக்கு எப்படி மரியாதை இருக்கு தெரியுமா, அதை நம்ம கண்டிப்பா சொல்லி ஆகணும். எதுக்குன்னா முக்கியமா ஒரு விடயம் இருக்கு, அதுக்காக தான். முதல் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம், அவங்க கழகம் பெரிய திருட்டு கழகம், இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மதிமுக, விடுதலை சிறுத்தை, மனிதநேய மக்கள் கட்சி, அகில இந்திய மார்க் பிளாக், தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் நீதி மய்யம், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, ஆதி தமிழர் பேரவை, முக்குலத்தோர் புலிப்படை, மூவேந்தர் முன்னேற்ற கழகம், மக்கள் விடுதலை கட்சி, அஇஅதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், மூப்பனார், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் கட்சி. இருபத்தி நான்காவது இடத்துல நாம் தமிழர் கட்சி. அதாவது தமிழ்நாட்டுல மூன்றாவது மிகப்பெரிய கட்சியா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை இருபத்தி நாலாவது இடத்துல போட்டு நீங்க மரியாதை செலுத்துறாங்க வாங்க அப்படின்னு. வெக்கமா இல்ல? நீ தான் அத்தனை பேரை கூட்டணி வச்சிருக்கல, கூட்டணி வச்சிருக்கோம், கூப்பிட்டு வச்சு பேச வேண்டியதானே. அதுவும் இல்லை, டெல்லியில எருமை மாடு மேய்ச்சிட்டு இருக்காங்களே, டெல்லி எருமைங்க. அதான்ப்பா நாற்பது பேர்த்துல நீ தான் பெரிய ஆளுமையில முப்பதுக்கு நான் முப்பதுல இருந்து நாற்பதுக்குள்ள வச்சிருக்கிய பாராளுமன்ற தொகுதியில எம்பிக்கள் சொல்லி அவங்கள விட்டு பேச வேண்டியதானே. அதெல்லாம் அதாவது அதிகாரம் இல்லாதவன் வா வா சேர்ந்து போறான்லாம் கூப்பிடலாம். அதிகாரத்தை கையில வச்சு நீ வானா அப்ப எவ்வளவு பெரிய நீ ஒரு சிறந்த ஆட்சியாளரா இருக்கப்படுது, திராவிட மாடல் ஆட்சியா இருக்கப்படுது, திருட்டு மாடல் ஆட்சியா இருக்கப்படுது. இது நம்ம கவனமா பேசணும். சரி, இதுக்கு என்ன பிரச்சனைனா, நீ தான் பெரிய பெரிய இது மாதிரி போட்டியில முடி மாதிரி ஹைகோர்ட் மாதிரி இருபத்தி நாலாவது இடத்துல ம் இருபத்தி நாலாவது இடத்துல நாம் தமிழர் போட்டு இப்ப என்னதுக்காக வரலன்னு சொன்ன பிறகு இதை யாரும் வந்து இது பார்க்க கூடாது, பிரஸ்டேஜ் பார்க்க கூடாது, குக்கர் பார்க்க கூடாது, எல்லாரும் கலந்துக்கணும் அப்படின்னா வெக்கமா இல்ல? தெரியாம கேக்குறேன். நீங்க தான் பெரிய வீரரு சூரரு, உம் இந்த படையப்பால சொல்லல, நீங்க பாம்பு புத்துக்கு கைய விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க தான் வந்து நான் தமிழ் கட்சி ஒரு கட்சியே கிடையாது. அந்த அதாவது சில பேர்கள் பேசுறாங்க, அவங்கள சொல்லி நம்ம அடையாளப்படுத்த வேணாம், அவங்க தெரிஞ்சிருவாங்க, இல்லைன்னா மறைஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிங்களே. தமிழ்நாட்டுல எதிர்கட்சியா செயல்பட்டு இருக்கிறதே நாம் தமிழர் கட்சி தான் தெரியாதா? யார் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ்நாட்டுல எதிர்கட்சியா நாம் தமிழர் கட்சி தான் செயல்பட்டு இருக்கு. ஆட்சியை பிடிக்கிற வரைக்கும் தான். நினைச்சு பாருங்க, இவ்வளவு எம்பிகளை கையில வச்சுக்கிட்டு, இவ்வளவு சட்டமன்ற உறுப்பினர்களை கையில வச்சுக்கிட்டு ஒரு அரசு, தமிழ்நாடு அரசு இதெல்லாம் ஒரு போராட்டம், இதெல்லாம் ஒரு கூட்டம் சொல்லி கூப்பிட்டா கேவலத்தின் உச்சம் இல்ல. பரந்தூர் விமான நிலையத்துக்கு கூப்பிட்டியா சொல்லு? பரந்தூர் விமான நிலையத்துக்கு கூப்பிட்டியா? கிடையாது. இந்த ஹைட்ரோ கார்பன் அது இது லொட்டு வச்சுக்கு அது கூப்பிட்டியா? கிடையாது. திருடி திங்கிற எல்லாத்துக்கும் அந்த அரிஸ்டாவா அரிஸ்டோவா மதுரை அதுல கூப்பிட்டியா? கிடையாது. ஏன்னா திருடி திங்கிற எல்லாத்துக்குமே கையெழுத்து போடுறது திருட்டு திமுக. ஆனா வந்து வேற வழி இல்ல, திருடுற வேலையை குறைச்சிருவாங்களோ ஒரு பயம். இவங்க நல்லவங்க நினைச்சுக்கிறாதீங்க. தொகுதி குறைச்சாங்க என்ன பஞ்சாயத்து அப்படின்னா பயம். திருட ஐயோ நம்ம அதிகமா திருடுறோம், இவங்க தொகுதியை குறைச்சிட்டாங்கன்னா கம்மியா திருடுற மாதிரி ஆயிருமேங்கிற பயத்துல நம்மளை வான்னு கூப்பிடுறாங்க. இல்லைன்னா நம்மளை கூப்பிட மாட்டாங்க, ஆட்டத்துக்கு சேர்க்க மாட்டாங்க. அதுக்குதான் என்ன சொல்லிட்டாரு, மரியாதை தலைவாசரை மிதியாத அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்கு, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுதான் உண்மை. இதை இதுல வந்து திமுக வந்து பெருசா போராடி நிலைநாட்ட போகுது அப்படிங்கிற மாதிரி செய்யாதீங்க. இது இத்து போன ஒரு அரசியல் தானே பண்ணிட்டு இருக்கு. இல்லைன்னு சொல்ல முடியுமா? மறுக்க முடியுமா?
மறுக்க முடியுமா? எவ்வளவு ஒரு கேவலத்தின் உச்சம் பாருங்களேன். ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை இருபத்தி நான்காவது இடத்துல கொடுத்து, அதுவும் தமிழகத்துல மிகப்பெரிய மூன்றாவது கட்சி, தன்னிச்சையாக போராடி இந்தியாவிலே தன்னிச்சையாக போராடி எட்டு சதவீத வாக்கை வாங்கி, அதுவும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா உருவெடுத்து நிற்கிது. தனிச்சு யாருக்கும் கூட்டணி இல்லாம, பிச்சை எடுத்து கூட்டணி உங்களை மாதிரி வைக்காம, ஆஹ் திமுக நீதி கட்சி திமுகவா மாறின பிறகு அந்த திராவிட கழகம் நீதி கட்சி திராவிட கழகமா மாறின பிறகு திராவிட கழகத்திலிருந்து அண்ணா பெரியாரோட பேச்சு பிடிக்கிறான்னு அங்கிருந்து வெளியில வந்த அண்ணாதுரை திமுக உருவாக்குறாரு. அந்த திமுகவை உருவாக்கிட்டு அது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கு. அவர் பல வருடம் போராடுறாரு. அதே போல அதுல இருந்து பிடிக்காம வெளியில வந்த எம்ஜிஆர் காங்கிரஸோட கூட்டணி வச்சுக்கிட்டு ஆஹ் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாத்துறாரு. ஆனா அது போல எதுவுமே ஒண்ணு இல்லாம, பின்புலன் எதுவுமே இல்லாம தனிச்சையா போராடி தனிச்சையா போராடி மக்கள் கூட கூட்டணி வச்சு வேற யாரையும் நம்ப மாட்டேன், உறுதியா தனிச்சு நிற்பேன்னு சொல்லி அண்ணன் சீமான் என்று நாம் தமிழர் கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாத்தி அவ்வளவு ஒரு அது எதிர்கட்சியா செயல்பட்டு அரசுகள் அரசு எதிராக போடுற திட்டத்துக்கெல்லாம் குரல் கொடுத்து பலாயிரம் போராட்டங்களை முன்னெடுத்து போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு நீ கொடுக்கிற மரியாதை, அதுவும் உனக்கு தேவைன்னா வேற மாதிரி பேசுவ, தேவையில்லைன்னா வேற மாதிரி பேசுவ, அப்படித்தானே? வெக்கமா இல்ல? இதுல பிச்சை எடுக்கிற நாம் தமிழர் கட்சி தான் கட்சி இல்லைன்ட்டீங்களே, இந்த வாடகை வாயெல்லாம் வச்சிருக்கீங்களே, வாடகை வாயெல்லாம் வச்சுதானே பெருசா பேசி தெரிஞ்சிட்டு இருக்க. அப்படி இருக்கக்கூடிய ஆளு வெக்கமா இல்ல? இந்த வாடகை வாய்களுக்கு நம்ம என்ன சொல்றோம்னா, நல்லா தெரிஞ்சுக்கங்க, உங்க ஐயாவே பிச்சை தான் எடுக்கிறாரு, வந்துருங்க அப்படின்னு. அது நல்லா தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பாருங்க, பேசுங்க. ஐயாவோட நிலைமை எப்படி ஆயிடுச்சு, நீங்க பாட்டுக்கு ரொம்ப ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டினீங்கன்னா அப்புறம் அந்த உளுந்துரும். அறிவு சொன்னேன். அப்ப கவனமா செயல்படணும்னு சொல்லி நம்ம கேட்டுக்கிறோம். தொகுதி பிரச்சனை உண்டு, அந்த அங்க வந்து அதை குறைக்கிறதுக்கான வேலைகள் செஞ்சா அது நமக்கு பெரிய பிரச்சனையாகும். அது மட்டும் இல்லாம உங்க அப்பா பண்ண ஐயா கருணாநிதி பண்ண திருட்டு வேலை தெரியாதா? புதுக்கோட்டைக்கு அண்ணன் அதான் அண்ணன் சொல்லியிருந்தார், புதுக்கோட்டைக்கு தனியா ஒரு பாராளுமன்றம் இருக்கலாமே, அதை தூக்கி வந்து திருச்சியோட போட்டு வச்சிருக்கீங்க. அதே போல ஒவ்வொரு ஊர்ல சிவகங்கை அந்த சைடு போடுறது, இந்த சைடு இங்கிட்டு போடுறது. ஏன்னா ஒரு சமூகம் ஒரு இடத்துல நின்று வாக்க முழுமையும் வாங்கிடக்கூடாது, நம்ம அதுல ஆட்சி அமைக்க முடியாது. நம்ம ஆட்களை வெல்லணும்னா நம்ம ஆள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கங்க பார்த்து போரு அப்படின்னு கேவலமான வேலையை செஞ்சு வச்சிருக்கீங்களே, அதை உங்களால மாற்ற முடியுமா? அப்புறம் நீங்க அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இந்த தொகுதி மறுசீரமைப்புக்கு நீங்க கூட்டம் போடுங்களேன், அதெல்லாம் முடியாத இந்த ஸ்டாலின் என்ன இதுக்காக இப்ப நீ கூப்பிடுறீங்க? அதான் வரலன்னாச்சுல திரும்ப கூப்பிடுது. கேட்டா நான் உங்களெல்லாம் கூப்பிடல, மீசையில மண்ணு விட்டாதீங்களுக்கு வெக்கம் கட்ட போயிடுவாங்க. அதாவது இவங்க திருட்டு திராவிட திமுக என்ன வேலை செய்யுமோ அந்த வேலையை தான் செய்யும். என்ன காரணம் அப்படின்னா திருடணும். திருடுறதுக்கு தொகுதியை குறைச்சிட்டாங்கன்னா திருட்டு கம்மியாயிரும், வேற வழி இருக்காது. ஏற்கனவே நியாயம் பண்ணியுமா நம்ம ஆட்கள் அடிச்சிட்டு இருக்காங்க உடன்பிறப்புகள், வேற என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கோபத்துல வேற வழி இல்லை, அதுக்காக வாங்க அப்படின்னு. ரெண்டாவது, அந்த போராட்டம் நீங்க கூட்டுற அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல அது ஒரு மாசா இருக்கணும்னா எங்க அண்ணன் சீமா இருக்கணும். பேசுற பேச்சு, எடுத்து வைக்கிற கருத்து ஆக சிறந்த கருத்தா இருக்கிறனால வேற வழி இல்லை. பூரா பையனையும் தற்கூரி பேரா வச்சிருந்தா எப்படி இருக்கும் சொல்லுங்க?
சொல்லுங்க? பூரா பயலும் தற்குறி பய தான், வேற என்ன பண்ண முடியும்? ஒன்னும் பண்ண முடியாது. அதனால நீங்க அண்ணன் சீமான தேடுறீங்க. எப்படி ஐயா ஸ்டாலின் தேடினாரோ அதே போல இந்த தமிழக மக்களும் தேடிக்கொண்டுதான் இருக்காங்க. இன்னும் தேடப்பட்டு அண்ணன் சீமான் யாருங்கிறது அறியப்படுவார். இந்த தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி தவிர்க்க முடியாத ஒரு கட்சியா, வேற வழியே இல்லாம நாம் தமிழர் கட்சிக்கே ஆதரிக்கக்கூடிய சூழல்ல அனைவரும் வருவோம். ஏன்னா இங்க உண்மையை பேசி, நேர்மையை பேசி, சத்தியம் பேசி இந்த மண்ணையும் மக்களையும் வளத்தையும் காத்து நிற்கக்கூடிய ஒரு கட்சி இருக்கு அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி. ஐயா ஸ்டாலினுக்கும் ஸ்டாலின் குடும்பத்தாருக்கும் சேர்த்து தான் போராடிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவர் உணர்ந்திருக்காருன்னு நினைக்கிறேன் இந்த ஒரு விடயத்துல. அதே போல எல்லாரும் உணர்ந்து வரக்கூடிய தேர்தலில் திரும்ப திரும்ப இந்த திராவிட திருட்டு முக திமுகவை ஆதரிக்காம, அஇஅதிமுகவை ஆதரிக்காம, மனிதகுல துரோகியான பிஜேபி ஆதரிக்காம, பாஜக ஆதரிக்காம, தமிழின துரோகியான காங்கிரஸ் ஆதரிக்காம, இந்த தமிழர்கள் நலன் கருதி வேற வழி இல்லாம பிறமொழி பேசக்கூடிய இந்த தமிழ்நாட்டுல வாழக்கூடிய, தமிழ்நாட்டுல ஓட்டு போட அங்கீகாரம் உள்ளக்கூடிய நம்மளும் சேர்ந்து என்ன செய்யணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தி அந்த சீமானோட கரங்களை இறுக்கி பிடிக்கணும். நாம் தமிழர் கட்சி எந்த மொழிக்கும் எதிரானது அல்ல. வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. இது தார்மீக கருத்து. இதை ஏற்றுக்கிட்டு தயவு செஞ்சு சிந்தித்து பார்த்து செயல்படணும்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். ஐயா எப்படி ஸ்டாலின் உணர்ந்தாரோ அதே போல தமிழக மக்களும் இந்த அல்லு சில்லு வாய்களும் உணரும் சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.